அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் உடைய முழு நேர ஊழியர், பிரச்சாரக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் பேசலான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு நாமக்கல் நம்முடைய மாநாடு நடந்ததுல, இந்து தன்னெழுச்சி மாநாடு. அப்போ வந்து கிருஷ்ண ஜெகநாத்ஜின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. நான் கேட்டேன் நல்லா பேசுவாரான்னு சொல்லிட்டு. எனக்கு இவங்களுக்கு தெரியாது உண்மையிலே எனக்கு. அப்போது அப்போ வந்து சடகோபன் சொல்லிட்டு என்னுடைய ஆரோக்கிய நண்பர், அவர் சொன்னார், ஜி நல்லா பேசுவாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போகும்போது ஜி முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, என்னெல்லாம் கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு அடிமைன்னா கிருஷ்ண ஜெகநாதன்ஜி பேச்சுக்கு தான் அடிமை. ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம இன்றைக்கி நிறைய பேரை நம்ம சொல்லலாமா? நம்ம வந்து இந்த தமிழ் வந்து சுகி சிவம் சொல்லுவோம், அப்புறம் தேச மங்கையர்கரசி, இவங்கெல்லாம் வந்து கூலிக்கு மாரடிப்பவர்கள்மா, பணம் கொடுத்தா பேசக்கூடியவர்கள். இவங்க ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரக்கூட விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடையாது. ஃபேமிலி வந்து இருந்தாலும் ஃபேமிலி வந்து தேசம்தான் ஃபேமிலி. இந்த தெய்வீகம் நம்முடைய இந்து மதத்துக்குடைய பாதுகாப்பு அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஆமா. அப்போது இதில் வந்து ஒரு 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 ஸ்டால் what அப்படின்னா வந்து கிருஷ்ண ஜெகநாதன் தான் சொல்லுவேன். நமக்கு இன்றைக்கி அவங்க வந்து பேச போகிறாங்கன்னும் போது நான் எப்போவுமே அவங்க எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் வந்து நான் இன்வைட் பண்ணுவேன். இது வரைக்கும் அவங்க வந்து முடியாதுன்னு சொன்னதில்லை. நேற்று மதுராந்தகத்துலேருந்து அவங்க வந்து இப்போ இந்த இங்கே வந்திருக்காங்க. பணம் வாங்க மாட்டாங்கம்மா. நான் பேசுனா பணம், இந்த படிக்கு பணம், தங்கிறதுக்கு பணம், எத்தனை மணிக்கு வரணும்? அப்போ எங்கிட்ட கூட சொன்னாங்க, ஜி நான் ஒரு சிலர்லாம் கூட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ பேர் வேணால் கூட்டு வாங்க, நாங்கள் வேணால் வெளில போய் உட்காந்துக்கிறோன்னு சொல்லிட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஆசியமான ஒரு மனிதர். இவங்களுக்கு நிறைய ஞானம் உண்டு, நிறைய ட்ராவல் பண்ணவங்க, நிறைய விஷயங்கள் தெரியும், உண்மையான தமிழ் தெரியும், நல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரு புலமை உண்டு, குறிப்பாக சான்ஸ்கிரிட் அண்ட் தமிழ். அதனால் வந்து கொஞ்சம் அட்டென்டிவாக இருங்க. My request. Thank you.
ஓ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். தனக்கு உவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவவானினும் நனி சிறந்தனவே. ஓம் ரத்னாகராதௌதபதாம் ஹிமாலய கிரீட்டினீம் பிரம்மராஜர்ஷிரத்நாட்யாம் வந்தே பாரத மாதரம். வந்தே பாரத மாதரம். வந்தே பாரத மாதரம். மையன்பர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, என் அன்பிற்குரிய சகோதரர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்களுடைய அன்பின் அழைப்பினை ஏற்று குருவருளும் திருவருளும் கூட்டுவிக்க உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த கல்பத்தரு நாளிலே இறைவன் நமக்கு அருளியிருக்கிறார். இன்றைய தினம் உலகமெங்கும் கல்பத்தரு நாள் கொண்டாடப்படுகிறது. கல்பத்தரு நாள் என்று சொன்னால் கல்பத்தரு என்பதற்கான பொருள் புரிய வேண்டும். தரு என்று சொன்னால் மரம், சம்ஸ்கிருதத்திலே விருட்சம் என்று பெயர். மணிமுறை கண்ட வாச்சகத்திலே அருட்பிரகாச வள்ளலார் சொல்கிறார், வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ என்று சொல்கிறார். எவனொருவன் மரத்தை வெட்டுகிறானோ அது மிகப்பெரிய பாபச் செயலாகும். ஏனென்றால் மரம் என்பது ஓரறிவு உயிர். வள்ளற்பெருமானார் நாற்பத்தி மூன்று பாவங்களை அடுக்கும் பொழுது இந்த ஒரு பாவத்தை செய்தேனோ என்று மனு நீதி கண்ட சோழன் சொல்வது போல வள்ளற்பெருமானார் பாடியிருக்கிறார். வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. விருட்சம் என்றால் மரம், தரு என்றால் மரம். தரு, மரம், விருட்சம் இதெல்லாம் ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொற்கள். இந்த மரம் என்ன மரம் என்று சொன்னால் கற்பகத்தரு, அதை கல்பத்தரு என்று சொல்கிறார்கள். அந்த கல்பத்தரு அல்லது கற்பகத்தரு, அந்த மரத்தினுடைய விசேஷம் என்ன என்று சொன்னால், தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது வந்த பல பொருட்களிலே இந்த கற்பகத்தருவும் ஒன்று. இந்த கற்பகத்தருவினுடைய விசேஷம், அந்த மரத்தினுடைய நிழலில் அமர்ந்து நாம் எதை எதையெல்லாம் வேண்டுகிறோமோ, இச்சிக்கிறோமோ, விரும்புகிறோமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த மரத்திற்கே பெயர் கற்பகத்தரு.
கல்பதரு. இதை உலகம் முழுவதும் இன்று கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய மகான்கள், மகனீயர்கள், அருளாளர்கள், அனுபூதிமான்கள், அருட்செல்வர்கள் எல்லாம் கற்பகத்தரு போன்றவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த கற்பகத்தரு கூட நாம் நினைத்ததை கொடுக்கும், நாம் நினைக்காததை கூட நமக்கு அருளுபவர்கள் மகான்கள், மகனீயர்கள், அருட்செல்வர்கள், அருளாளர்கள், அனுபூதிமான்கள். அப்படிப்பட்ட ஒரு மகான் நமக்கு அவதரித்து இன்று உலகம் முழுவதும் நாம் அனைவரும் தர்மத்தின்படி அறவழிப்படி நடக்கிறோம் என்று சொன்னால், ஒரு சரியான காலகட்டத்திலே அவதரித்து நம் சனாதன தர்மத்தை நிலைநாட்டியவர் அந்த மகான். அவர் பிறக்கும் பொழுது அவருக்கு பெயர் கதாதரன் என்பதாகும். திருமாலினுடைய விஷ்ணுவினுடைய ஆயிரம் திருநாமங்களில் ஒன்றுதான் கதாதரன். நாமெல்லாம் இன்று அவரை எப்படி கொண்டாடுகிறோம் என்றால் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்று கொண்டாடுகிறோம். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த நிலைமையிலே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய துறவியர் சீடர்களுக்கும் இல்லறச் சீடர்களுக்கும் அவரவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அதைவிட உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான அருட்செல்வத்தை வாரி வழங்கிய நாள் இன்றைய ஜனவரி ஒன்றாம் தேதி. அந்த நாளுக்கு கல்பத்தரு நாள் என்று சொல்லி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த ஒரு புண்ணியமான தினத்திலே நாம் அனைவரும் இன்று இங்கு என் அன்பிற்குரிய சகோதரர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் கூடியிருக்கிறோம். உயிர்கள் எண்ணற்றவை. உயிர்களுக்கு நம்முடைய சாஸ்திரத்திலே கொடுத்த பெயர் பசு என்பதாகும். தமிழகத்திலே பசு என்று சொன்னால் மாட்டுச் செல்வத்தை குறிக்கிறது, மாடு.
ஆனால் தமிழிலே பசுவிற்கு என்று ஒரு சொல் உண்டு. பசு என்பது தமிழ்ச்சொல் அல்ல. பசு என்றால் எல்லா உயிரினங்களையும் குறிக்கக்கூடியது. அதனால்தான் கரூரிலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பசுபதீஸ்வரர் என்று பெயர். உயிர்களுக்கெல்லாம் பதி அவர். பசு என்றால் உயிர்கள். தமிழிலே இருக்கக்கூடிய அந்த நாம் குறிக்கின்ற மாட்டிற்கான பசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அதற்கான சொல் ஆ என்பதாகும். தமிழிலே உயிரெழுத்து இரண்டாவதாக வருவது ஆ என்பதாகும். ஆ என்றால் பசு. அதனால்தான் அந்த பாலை ஆவின் பால் என்று சொல்கிறோம். வரக்கூடிய ஆவின் பால் அது ஆவின் பால் அல்ல, மாவின் பால், அது வேறு விஷயம். ஆனால் ஆ என்றால் பசு என்பதாகும். உயிர்கள் எல்லாம் என்று சொன்னால் மனிதர்கள் மட்டுமல்ல. அதனால்தான் ஒரு சொற்றொடர் உண்டு, ஜீவராசி என்று பெயர். ராசி என்று சொன்னால் கூட்டம். இப்போ ஆங்கில புத்தாண்டு, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, இப்படி பல்வேறு காலகட்டங்களிலே நாமெல்லாம் பத்திரிகைகளிலே படிக்கிறோம், ராசி பலன் என்று படிக்கிறோம். ராசி என்று சொன்னால் நமக்கு தெரியும், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்று அப்படியே போய்கொண்டிருக்கிறது. மொத்த ராசிகள் பன்னிரண்டு. அந்த ராசி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் நட்சத்திர கூட்டம் என்று பொருள். நட்சத்திரம் என்றால் தமிழிலே விண்மீன் என்பதாகும். அந்த விண்மீன் கூட்டத்தை நமக்கு தெரியும், தொலைவிலே ஆகாயத்திலே இரவு நேரத்திலே பார்க்கிறோம். அந்த ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியையும் சேர்த்தால் ஆடு போன்ற உருவம் கிடைத்தால் அது மேஷம், மாடு போன்ற உருவம் கிடைத்தால் அது ரிஷபம். இப்படி ஒவ்வொரு முப்பது டிகிரி முப்பது பாகைகளிலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை நம் முனிவர் பெருமக்கள் பார்த்து அந்த புள்ளிகளை இணைத்து அது எந்த வடிவத்தை பெறுகிறதோ அதன் பெயரை சூட்டினார்கள். அதுதான் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரண்டு ராசிகள் வருகின்றன. ராசி என்றால் என்ன? கூட்டம்.
இப்போ உயிர் தொகுதியாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஜீவராசிகள். ஜீவன் என்றால் உயிர். உயிர்கள் என்று சொன்னால் மனித உயிர்கள் மட்டுமல்ல. அதை மாணிக்க வாசக பெருமான் தன்னுடைய சிவபுராணத்திலே வரிசையாக அடுக்கி கொண்டு வருகிறார். சிவபுராணத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு மிகவும் நன்றாக தெரியும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் இன்றை ஸ்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என்று போய்கொண்டிருக்கிறது அந்த சிவபுராண பாடல். செல்லா நின்ற ஸ்தாவர ஜங்கமம் என்று இரண்டு சொற்களை போடுகிறாருங்க. ஸ்தாவரம் ஜங்கமம் என்று. ஸ்தாவரம் என்று சொன்னால் நிலையாக ஒரு இடத்திலே இருக்கக்கூடியது. தமிழிலே தாவரம் என்று சொல்கிறோம். செடி கொடிகளை எல்லாம் பார்த்து நாம் தாவரம் என்று சொல்கிறோம். ஸ்தாவரம். ஜங்கமம் என்றால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயர்பவை என்று பொருள். நாமெல்லாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வருகிறோம். விலங்குகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகின்றன. எனவே உயிர்கள் இரண்டு வகையாக இருக்கின்றன. ஒன்று ஸ்தாவரம், இன்னொன்று ஜங்கமம். நிலையியற் பொருள், இயங்கியற் பொருள். தமிழிலே சொல்ல வேண்டுமானால் நிலையியர், இயங்கியல். இதில் ஏழு படிநிலைகள் இருக்கின்றன. முதல் நிலையில் இருக்கக்கூடியது தாவரம். அடுத்ததாக இந்த தாவரம் இருக்கிறது, இதற்கு ஓரறிவு உண்டு. அந்த ஓரறிவு என்பது என்ன? அறிவு என்று சொல்லலாம், உணர்வு என்றும் சொல்லலாம். அந்த ஓரறிவு என்பது தொட்டு உணர்ந்தல் என்பதாகும். தொடு உணர்வு, அதுதான் ஓரறிவு உயிர். ஓரறிவுயிரே உற்றறிவதுவே என்று சொல்கிறார் தொல்காப்பியர். இப்போ இரண்டாவது அறிவு உள்ள உயிரினங்கள் இருக்கிறது. இரண்டாவது அறிவு உள்ள உயிரினங்கள் என்று சொன்னால் ஓரறிவுக்கு உள்ள உயிரும் இரண்டாவது அறிவாக இருக்கக்கூடிய உயிரும் அந்த அறிவும் சேர்ந்து இரண்டு அறிவு இருக்கு. அது என்ன அப்படி என்று சொன்னால், முதலில் தொடுகை, தொடு உணர்வு. அதற்கு அடுத்ததாக வருவது சுவையறிவு.
அப்படி ஒவ்வொரு அறிவும் போய்கொண்டே இருக்கிறது. இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு நாமெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் மனிதர்களாகிய நாமெல்லாம் ஆறறிவு படைத்தவர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ ஐந்தறிவு என்னென்ன இருக்கிறது என்று சொன்னால், தொடு உணர்வு இருக்கிறது, சுவை உணர்வு இருக்கிறது, நுகர்ச்சி உணர்வு இருக்கிறது, பார்க்கின்ற அறிவு இருக்கிறது, கேட்கின்ற அறிவு இருக்கிறது. அதை திருவள்ளுவர் பேராசான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றன் வகை தெரிவான் கட்டே உலகு.